வணக்கம், நான் Sutherson Mahesh. தமிழகத்தில் திமுக அரசாங்கம் பதவியேற்று 3 வருடத்தை நிறைவு செஞ்சுட்டு 4வது வருடத்தில் அடியெடுத்து வைத்திருக்கிறாங்க. 3வது வருடம் நிறைவடைந்து 4வது வருடத்திற்குள்ள நுழையும் பொழுது தமிழகத்தினுடைய முதல்வர், இது இந்த ஆட்சி என்னுடைய ஆட்சி கிடையாது, இது நம்முடைய ஆட்சி, இந்த ஆட்சியில் நான் செய்திருக்கக்கூடிய சாதனைகள், நிறைவேற்றியிருக்கக்கூடிய திட்டங்கள், கொடுத்திருக்கக்கூடிய சலுகைகள், நம்மளுடைய கொள்கைகள், இது எல்லாமே இந்த திட்டங்களின் வழியாக பலனடைந்தவர்களினுடைய முகத்தில், அவர்களினுடைய சந்தோஷத்தில் தான் இருக்குது. என்னுடைய ஆட்சியின் கீழே பயனடைந்தவர்களினுடைய முகத்தில் அந்த சந்தோஷத்தில் என்னுடைய ஆட்சியினுடைய வெற்றி அப்படின்றது இருக்குது. அது அவர்களுடைய முகத்தில் இருக்கும். நம்ம எல்லாரும் சேர்ந்து இந்த மாநிலத்தையும் முன்னேற்றத்துக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு கைகோர்த்து 4வது ஆண்டில் அடியெடுத்து வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த 3ஆம் ஆண்டு நிறைவில் அவருடைய ஆட்சியினுடைய கருத்தை பதிவு செஞ்சிருக்கிறாரு. ஸோ இதை வந்துட்டு நிறைய எதிர்க்கட்சிகள் விமர்சனம் பண்ணிட்டு இருந்தாங்க. அதிமுகவினுடைய எடப்பாடி பழனிசாமி, bjpயினுடைய அண்ணாமலை, இவர்கள் எல்லாருமே இந்த அரசாங்கத்தில் நடந்திருக்கக்கூடிய தவறுகள் என்ன, விலைவாசி ஏற்றம், போதைப் பொருட்களினுடைய பரவல் அப்படின்னு சொல்லிட்டு பல விஷயங்கள், குறைகள் இருக்குது அப்படின்றதையும் சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த நேரத்தில் வந்துட்டு இந்த 3 ஆண்டு ஆட்சி எப்படி இருக்குது, மக்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்றத பற்றி ஆன்லைனில் இருக்கக்கூடிய யூடியூப் சேனல், அவங்க பல சமூக வலைதளங்களையும் இருக்கக்கூடிய சேனலாக இருக்கக்கூடிய சாணக்கியா அவர்களினுடைய தளத்தில் வந்துட்டு ஒரு ஒப்பீனியன் போல் ஒன்று வச்சுருந்தாங்க. இந்த 3 ஆண்டு ஆட்சி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துட்டு பல தளங்களில் ஒரு ஒப்பீனியன் போல் வச்சுருந்தாங்க. இது ஆன்லைனில் மட்டும் நடத்தப்பட்ட ஒப்பீனியன் போல், நேரடியாக எடுக்கப்பட்ட ஒப்பீனியன் போல் கிடையாது. அதனுடைய ரிசல்ட் என்ன அப்படின்றது தான் நம்ம பேச போகிறோம். அவங்க ட்விட்டரில் வச்சுருந்த ஒப்பீனியன் போலில் கிட்டத்தட்ட 2565 பேர் வாக்கு செலுத்தியிருக்கிறாங்க. 3 ஆண்டு திமுக ஆட்சி சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு 9% பேரும், பரவாயில்லைன்னு சொல்லிட்டு 4% பேரும், மோசம் அப்படின்னு சொல்லிட்டு 87% பேரும் சொல்லியிருக்கிறாங்க. சூப்பர், பரவாயில்லை ரெண்டையும் சேர்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட 13% பேர் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியான ஒரு பர்சன்டேஜ் தான். அடுத்தது யூடியூப்லேயும் இதே கேள்வியை கேட்டிருக்கிறாங்க. யூடியூப்பில் கிட்டத்தட்ட 16,000 பேர் வந்துட்டு வாக்கு செலுத்தியிருக்கிறாங்க. யூடியூப்பில் சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு 11% பேரும், பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு 8% பேரும், மோசம் அப்படின்னு சொல்லிட்டு 81% பேரும் சொல்லியிருக்கிறாங்க. ஒட்டு மொத்தமாக பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட அவங்களுக்கான ரெஸ்பான்ஸ் 20,370 பேர் வந்துட்டு வாக்கு செலுத்தியிருக்கிறாங்க. ஸோ இதில் வந்துட்டு சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு 10.14% பேர் சொல்லியிருக்கிறாங்க. பரவாயில்லை அப்படின்னு சொல்லிட்டு 7.52% பேர் சொல்லியிருக்கிறாங்க. மோசம் அப்படின்னு சொல்லிட்டு 82.34% பேர் சொல்லியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 82% பேர் மோசம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
ஸோ நம்ம சூப்பர் பரவாயில்ல ரெண்டையுமே கிட்டத்தட்ட ஓரளவு ஓகேப்பா அப்படின்ற மாதிரியான நிலைமை, நல்லது அப்படின்ற லிஸ்ட்டில் கூட வச்சுக்கிட்டாலும் இந்த மோசம் அப்படின்றதுல 82% அப்படின்றது ரொம்ப ரொம்ப டேஞ்சரான ஒரு விஷயத்தை தான் வந்துட்டு இந்த அரசாங்கம் சார்ந்து மக்களினுடைய கருத்தாக நாம் பார்க்க முடியுது. ஸோ இது வந்துட்டு ஒரு ப்ராக்ரஸ் ரிப்போர்ட் மாதிரி தான். ஸோ இதை வைத்து இந்த 2 ஆண்டுகளில் இந்த அரசாங்கம் தன்னுடைய தவறுகளில் என்னென்ன மாற்றங்கள் செய்ய வேண்டியது இருக்குது, மாற்ற முடியுமா மாற்றலாமா அப்படின்றது தன்னைத்தானே பரிசோதனை செஞ்சுக்கக்கூடிய விதமாக தான் இந்த மாதிரியான ஒப்பீனியன் போல் அப்படின்றது அமையும். இதை வைத்துக்கிட்டு இந்த அரசாங்கம் தன்னுடைய பாதையில் ஏதாவது தவறுகள் இருந்தது அப்படின்னா திருத்திக்கிறாங்களா, அல்லது அவர்கள் சரியாக தான் போயிட்டுருக்குறோம் அப்படின்னு நினச்சி போகிறாங்களா அப்படின்றது அவர்களினுடைய முடிவில் இருக்குது. ஸோ இந்த ஒப்பீனியன் போல் படி பார்க்கும் பொழுது இந்த அரசாங்கத்தின் மீதான அதிருப்தி அப்படின்றது அதிகமாகவே இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்க முடியுது. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.